பண்டைநாள் மறையும் வேள்வியும் கேள்விப்பதங்களும் பதங்களின் பொருளும் பிண்டமாவிருந்த பிறங்குர் எனலும் பெருடிய பொருளுநிலும் கொண்டல் மாருதமும் குடைகலேழும் ஏழு மாமலைகளும் விசும்பும் அண்டமும் தானாய் நின்ற எம்பெருமான் அரங்கமா நகரமர்ந்தானே. அரங்கமா நகரமர்ந்தானே அப்படின்னு திருமங்கையாழ்வார் தன்னுடைய பெரிய திருமொழியிலே பெரிய பெருமாளை பற்றி பாடும் வண்ணமாக இங்கு அரையர்களின் அபிநயம் என்று காணப்படும். அரங்கமா நகர் அமர்ந்தான் அப்படின்னு சொன்னால் இந்த பெருமாள் எங்கிருந்தும் இங்கு வந்திருக்கிறார் என்றுதான் அர்த்தம். எங்கு இந்த பெருமாள் இருந்தார்? சத்தியலோகத்திலே பிரம்மாவினிடத்திலே ஆராதனமூர்த்தியாக இருந்தார். மனுகுல மகீபாலகா என்று சொல்லக்கூடிய ராமாவதாரத்திலே இக்ஷ்வாகு ராஜாவின் தபசுனாலே பிரம்மலோகத்திலிருந்து சத்தியலோகத்திற்கு வந்தார். இக்ஷ்வாகு, அஜன், திலீபன், அசமஞ்சன், அம்சுமான், சகரன் என்று பல ராஜாக்கள், சத்தியலோக ராஜாக்கள், அதாவது சூரியகுல ராஜாக்கள் இந்த பெருமாளை ஆராதனம் செய்து வந்தனர். தோலாத தனிவீரன் தொழுத கோயில் ராமரே பெரிய பெருமாளை ஆராதனம் செய்தார். சகபக்தியா விசாலாட்சியா நாராயண உபாகமத்து. சீதையும் ராமனும் சேர்ந்து இந்த பெருமாளுக்கு ஆராதனம் செய்து வந்தனர். தானே தன்னைத்தானே ஆராதனம் செய்த பெருமாள் பெரிய பெருமாள் ஸ்ரீ ரங்கநாதன் என்று சொல்லக்கூடிய இந்த பெருமாள் சரயு நதிக்கரையிலே ராமர் ஆராதனம் பண்ணும் வண்ணமாக அயோத்தியிலே எழுந்தருளியிருந்தார். விபீஷணன் ராமருக்கு செய்த பரம உபகாரத்தினாலையும் விபீஷணன் தனக்கு செய்த அப்பேற்பட்ட ஆத்ம சமர்ப்பணமாக இருக்கக்கூடிய சரணாகதியினாலையும் தான் ஆராதனம் பண்ண பெருமாளை விபீஷணிடத்திலே கொடுத்தார். விபீஷணன் லங்கை ஏறச் செல்லும் சொல்லும் சமயத்திலே பங்குனி மாத பிரம்மோற்சவம் ராமர் சொல்லி அனுப்புகிறார். இந்த உற்சவத்தை நிறுத்திவிடாதேன்னு சொல்லி அனுப்புகிறார். பங்குனி மாத பிரம்மோற்சவம் வரும் சமயம் இங்கே வண்டின முரளும் சோலை, மயிலினம் ஆடும் சோலை, கொண்டல் மீதளவும் சோலை, குயிலினம் கூவும் சோலை, அண்டர்கோன் அமரும் சோலை அரிதிருவரங்கமண்ணா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த க்ஷேத்திரத்திலே உபய காவேரி மத்தியிலே, ஒரு பக்கம் தென்திருக்காவேரி, ஒரு பக்கம் வடதிருக்காவேரி மத்தியிலே சேஷ பீடத்திலே எழுந்தருளச் செய்து 10 நாள் பிரம்மோற்சவம் நடத்தினார். யாரோ ஒருவர் விபீஷணர் காலை பிடித்து இந்த பெருமாள் இங்கேயே இருக்கட்டும் என்று கதறினார். தர்மவர்மான ராஜா அவன் பேர். பெருமாளும் ராஜாவும் விபீஷணனும் ராஜாவும் பெருமாளிடத்திலே கேட்க, நாம் இங்கேயே இருக்கோம், உமக்காக தென்திசை இலங்கை நோக்கி பார்க்கிறோம் என்று சொல்ல, இன்றளவும் விபீஷண நோக்கி பெருமாள் தென்திசை இலங்கை நோக்கி படுத்து கொண்டிருக்கிறார் என்பது நம்முடைய இந்த ஸ்ரீரங்க மகாத்மியத்திலே இதனை பற்றி விவரணமாக தெரிகிறது. நமக்கு ஒரு அமுதம் கிடைத்தது. ஆறா அமுதமாக இருக்கக்கூடிய இந்த ரங்கநாதன் ஸ்ரீரங்கத்திலே அரங்கமா நகரமர்ந்தானே என்ற இந்த ஸ்ரீரங்க மகாத்மியத்தை விவரிக்கும் வண்ணமாக இரண்டாவது அரையர் சேவையாக அமிர்தமதன லீலை இன்று அரையர் சேவையில் நிகழ்த்தப்படும். வித்யாதர்ஷின்னு ஒரு பொண்ணு இருந்தா, அவோ மகாலட்சுமியின் இடத்துல நாட்டியம் ஆடி ஒரு மாலையை பரிசாக வாங்கிக்கிறா. அப்பொழுது துர்வாசர் எதிர்க்க வரார். துர்வாசர் இடத்துல மாலையை கொடுக்குறார். கொடுத்து துர்வாசர் சந்தோஷப்படுற. இந்திரன் எதிர்க்க வந்ததும் அந்த மாலை இந்திரன்ட்ட கொடுக்குறார். அப்போ இந்திரன் என்ன பண்ணிட்டான், அந்த யானைக்கு போட்டான் அந்த மாலையை. மாலை யானைக்கு அந்த மாலையோட அருமை தெரியாதனால என்ன பண்ணிடுத்தோ காலை போட்டு மிதிச்சு கொடுத்தாரு. துர்வாசருக்கு பயங்கர கோவம் வந்தது. உனக்கு எல்லா உன்னை ஐஸ்வர்யங்களும் அழியட்டும்னு சாபம் விட்டார். நேரா இங்கிருந்து பெருமாள் நோக்கி போனான். இது மாதிரி ஆயிடுத்து, இப்படி ஒரு சுச்சுவேஷன் நடந்து போயிடுத்து, எனக்கு நான் என்ன பண்ணுறேன்னு தெரியலன்னா, நான் க்ஷீராப்தியில் தான் இங்கே இருக்கேன், நீ இந்த க்ஷீராப்தியை மந்திரமலையை கொண்டு கடை, அதுலேருந்து நிறைய அட்சகுணிகள்லாம் வரும், அதில் மகாலட்சுமி வருவா, உன்னுடைய கஷ்டத்தை தீர்ப்பா, நீ கவலைப்படாத அப்படின்ட்டார். ஆனால் உன்னோட சகாக்களான இந்திரர்களையும் கூட வச்சு கடை அப்படின்னுட்டார். இவன் இங்கேருந்து போகிறான். இந்திரர்களில் ஒரு விஞ்ஞாபனம் கேட்குறான். இந்த மாதிரி ஆயிடுத்து கேள்றச்சே மந்திரமலையை கொண்டு நடுறா, வாசுகியை கொண்டு கடைய ஆரம்பிக்கிறா. கடைய ஆரம்பித்ததும் ஒரு பக்கம் கீழே ஒரு ஆதாரம் இல்லாதனால நிறைய இந்திரர்கள் தேவர்கள் உழுந்து இறந்து போயிட்டான். உடனே திரும்பி பகவானில் போய் சரணாதி பண்ணுறான். இப்படி யாருதுன்னு நானே உனக்கு கூர்மமாக இருக்கேன், நீ கவலைப்படாதுன்னு சொல்லி பகவான் கூர்மாவதாரம் எடுத்து மந்திரமலை கீழே பகவான் எழுந்தருளி இருக்கிறார். மந்திரமலை கடைய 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 மேலே அஜித்தனாக பகவான் இருக்கார். கீழே கூர்மம் மந்திரமலை, அதுக்கு மேலே அஜித்தனாக பகவான் இருக்கார். இவா கடைய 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 அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் அதுலேருந்து வருது. முதல்ல உச்சை சிரவசன்ற குதிரை வருது, அப்புறம் சிந்தாமணின்ற மணி வருது, கௌஸ்துபம்னு சொல்லக்கூடிய மணி வருது. அந்த கௌஸ்துபம் தான் இந்திரன் பெருமாளை கொடுத்துருக்கான். இன்றைக்கும் பெரிய நம்பெருமாள் சாத்தினுக்கிற கௌஸ்துபம் இந்திரன் கொடுத்தது தான். கௌஸ்துபம்ன்றது வருது. அப்புறம் ஐராவதம்ன்ற யானை வருது. அதுக்கப்புறம் ஆலாகாலம் விஷம் வருது, சிவன் எடுத்துன்னு போயிட்டார். இப்படி பல ஐஸ்வர்யங்கள். சந்திரன் வரார். சந்திரன் வந்தும் பின்னாடி மகாலட்சுமி தாயார் வரா. மகாலட்சுமி தாயார் வந்தும் இந்திரன் தாயாரை சரணாதி பண்ணுறான். தாயார் அனுகிரகம் பண்ணுறான். தான் இழந்த சொத்தை மீட்டான். அந்த தாயார் பெருமாளுக்கு மாலையிட்டு மாதவகான்னு தாயார் மனசில் பெருமாளோட ஹிருதயத்தில் வட்சசோ வாமபாகே ஸ்ரீம் ஸ்ரீ நமகான்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி பெருமாள் மாருள் அடையிறா. அமுதமும் வந்தது. பெருமாள் தேவர்களை காத்து ரட்சிச்சார். இது அமுதமதல் கதை. ரெண்டு சாமியும் சொல்கிறோம். ஆறா அமுதமாக இருக்கக்கூடிய ரங்கநாதனை கடைந்தால் நமக்கு மோட்சலட்சுமி தான், மோட்சலட்சுமி கிடைக்கும். இங்கே இருக்கக்கூடிய அமுதத்தை கடைந்தால் நமக்கு லோகசுகங்கள் கிடைக்கும். ஆக இங்கே பெரிய பெருமாளை அமுதமாக நாம் சேவித்து அறைகள் சேவையிலே நாமும் பெரிய பெருமாளுடைய மகாத்மியத்தில் ஈடுபடுவோம். பகல்பத்து 8ஆம் திருநாளிலே.